கமலாலயம் வந்து ஸ்டேட் பிரசிட் அண்ணாமலை அவர்களையும் சார்ந்த அனைத்து முன்னோடிகளையும் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது இன்னைக்கு வந்து ஒரு கேட்டுசி கால் சொன்னால் ஒரு மரியாதை நிமித்தமாக ஏற்கனவே பேசி பயணிப்பதாக முடிவு செய்து பாரத பிரதமர் மோடி அவர்களை மூன்றாம் முறையாக வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு பயணிக்க வேண்டும் என்ற கருத்தை மட்டும் நாங்கள் பயந்து கொண்டிருக்கின்றோம் அதுக்கான கடுமையான உழைப்பை நாங்கள் தருகிறோம் என்பதை உத்தரவாதமாக கொடுத்து இன்று மரியாதை நிமித்தமாக அமர்ந்து பேசிவிட்டு மற்றவைகளெல்லாம் நாளை நாளை மறுநாள் கலந்து பேசிய பிறகு இருதரப்பும் கலந்து பேசிய பிறகு எப்படி இந்த நாம் சந்திக்கிறோம் என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன் அதான் தெளிவாக பேசுவது இரண்டு நாட்களுக்கு பிறகு கேட்டசி கால் வெரி ஹாப்பிதான் சந்திப்பது மகிழ்ச்சி மீண்டும் பாரத பிரமராக மோடி அவர்கள் வருவதற்கு கடுமையாக உழைப்போம் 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 நன்றி அது நான் சொல்கிறேங்க எல்லாரும் போட்டியிட வாய்ப்பு தருவது தான் ஜனநாயகம் எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது எங்க நிற்க வச்சாலும் நான் வெற்றி பெறுவேன் வேணுன்னு நிற்க நான் மக்கள் மனசில் சொல்லுறேன் அது வந்து கலந்து பேசி அவங்க சொல்லுவாங்க எனக்கே தெரியாது எனக்கே தெரியும் என்ன பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இல்லாத சமயத்தில் அன்று நடந்த ஆட்சி